Hello friends, welcome to Avani Samayal. இன்றைக்கி நம்ம அவனி சமையலில் paneer varuval பண்ண போகிறோம். paneer varuval எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். paneer varuval பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பேக்கெட் பன்னீர் எடுத்துருக்கேன். இது போல் க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி சேர்க்க தேவையில்லை. பன்னீரில் ஈரப்பதம் இருக்கிறனால கரெக்டாக இருக்கணும். லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், இது போல் இருக்கணும். இதை வந்து 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. பன்னீரில் உப்பு காரம்லாம் இறங்கி இருக்கட்டும். இப்போ வறுக்கிறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நெய் சேர்த்து பன்னீரை வறுக்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் பன்னீர் இதில் சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கிட்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி பன்னீரை வறுத்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீரை சேர்த்த அப்புறம் இது போல் ஷேக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருப்பறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷத்தில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட paneer varuval ரெடி ஆகிட்டு இது போல் இருக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம paneer varuval பண்ணியிருக்கோம். வறுக்கும் போது இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இன்றைக்கி நம்ம வறுத்து எடுத்துருக்கோன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.